வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஆட்டு ஈரல் ஃப்ரை பார்க்கலாம். ஈரல் பாருங்கள், கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கு. இது வந்து ஒரு 1/4 கிலோ ஈரல். இதுக்கு உண்டான அளவு இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்லிடுறேன். இது வந்து நம்ம லைட்டாக வதக்கிட்டு அரைக்கணும், ரொம்ப வதக்கிடக்கூடாது. இது தனியாக பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன், ஒரு 1/4 ஸ்பூனு. பட்டை வந்து ஒரு 2 பிஞ்சு, கிராம்பு 2, மிளகு ஒரு 10 மிளகு, சோம்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு 1/4 ஸ்பூனு, மிளகா வத்தல் வந்து ஒரு 3. இதெல்லாம் லைட்டாக வதக்கிட்டு நம்ம அரைச்சிக்கணும். இஞ்சி பூண்டு தனியாக வந்து அரைச்சிக்கணும், பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இன்க்ரீடியன்ஸோடைய சின்ன வெங்காயம் ஒரு 5 சின்ன வெங்காயம், தேங்காய் பாருங்கள் ரொம்ப கம்மியாக தான் தேங்காய் எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து வதக்கிக்கலாம். தாளிப்புக்கு இந்த பிரிஞ்சி இலை இருந்தால் போடுங்க, கல்பாசி கொஞ்சம், பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு, தக்காளி ரொம்ப கம்மியாக, தக்காளி போட்டால் போடலாம், இல்லாட்டி ஓகே. கருவேப்பிலை தாளிப்புக்கு. இப்போ வதக்கறக்கு ஒரு 3/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். சிம்மில் வச்சுட்டு இதை போட்டோடனே சின்ன வெங்காயம் போட்டுருங்க. இதோடையே ஒரு 2 பூண்டு போட்டுக்கலாம். இந்த பூண்டு வந்து தனியாக தட்டிட்டு ஃபஸ்ட்டு அந்த ஈரலுக்கு இந்த இஞ்சி பூண்டோட கொஞ்சம் வதக்கணும். அப்போ தான் அந்த ஒரு கவிச்சி ஸ்மெல் போகும். இதில் பாருங்கள், லைட்டாக இந்த அளவு வதங்கினா போதும். இதோடைய குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா லாஸ்ட்டில் வந்து நீங்கள் கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, இதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். மிளகு இது போட்டு அரைக்கிறோம். சப்போஸ் வந்து இன்னும் காரம் வேணும்னா மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இது இப்போ வதக்கறக்கு பார்த்துடலாம். இந்த இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வந்துட்டு வதக்கி விட்டுறலாம். தேங்காய் பாருங்கள், இது நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தேங்காய் போட்டு ஒரு கலக்கிடுங்க. தேங்காவும் உங்கள் சாய்ஸ் தான், தேங்காவும் தக்காளியும் போட்டால் போடலாம், இல்லாட்டினாலும் ஓகே. அதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன், கிரேவி கொஞ்சம் வேணும் அப்படின்ட்டுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோனே ஃபஸ்ட்டு இந்த பிரிஞ்சி இலையும் கல்பாசியும் போட்டுக்கலாம்.
கல்பாசி போட்டோன்னா இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் ஜாஸ்தி வேணும் அப்படின்னா வெங்காயம் கொஞ்சம் கூட இன்னும் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் நிறையா போடுங்க, நல்லாயிருக்கும். இதில் வந்து இந்த ஃப்ரையில் வர்ற கருவேப்பிலை நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம் கொஞ்சம். ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு லைட்டாக எண்ணெய் கசிஞ்சு வர்றப்ப நம்ம இந்த ஈரலை போட்டுக்கலாம். இது இப்போ பாருங்கள், எண்ணெய் லைட்டாக கசிஞ்சு வருது. இது உங்களுக்கு செமி கிரேவியாக இருக்கிறப்ப சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், பவுட்ரு சால்ட்டு இந்த ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது இப்போ நல்லா இஞ்சி பூண்டில் வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் இஞ்சி பூண்டில் வதங்கினோன்னே நம்ம இந்த மசாலா வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதைய அரைச்சிட்டு ஊற்றிடலாம் இதில். இது இப்போ மூடி வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா அந்த இஞ்சி பூண்டுலேயே வதங்கட்டும். இது இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துடலாம் இதைய. இதை வந்து கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிடலாம் இதைய. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது லைட்டாக எண்ணெய் கசிஞ்சு வருது. இது நம்ம தண்ணி அவ்வளோக்கு ஊற்ற வேண்டாம், ஏன்னா ஈரலில் இருக்க தண்ணியே இருக்கும். ஈரல் கொஞ்சம் தண்ணி விடும். இது இப்போ நம்மளுக்கு செமி கிரேவியாக வேணுங்கிறங்காட்டி இந்த கிரேவியோட கொஞ்சம் சேர்ந்து வெந்துச்சுன்னா நல்ல ஒரு டேஸ்ட் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த மசாலா போட்டோன்னே நல்லா கலக்கி விட்டுறலாம். இதில் கொஞ்சம் பச்சை வாசம் போனோன்னே கொஞ்சம் உப்பு காரமும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது இப்போ பாருங்கள், இந்த மிக்சியில் அரைச்சதோட தண்ணி அளவு தான் கம்மியாக தான் ஊற்றிருக்கு. ஒரு 1/4 டம்ளருக்கும் பாதி தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா இது சீக்கிரம் வெந்துடும். ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷத்தில் வெந்துடும்.
ஃப்ளேம் பாருங்கள், ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொஞ்சம் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணிக்கலாம். உப்பு நான் அரை ஸ்பூன் தான் போட்டிருந்தேன், இன்னொரு அரை ஸ்பூன் கிட்ட போட்டுக்கலாம். இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரியே கிரேவி ட்ரை பண்ணுங்கள். இது இப்போ மூடி வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் வந்து வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து எடுத்து நல்லா கலக்கி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டால் நல்லா ட்ரை ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கிரேவி ஆயிடுச்சு. பாருங்கள், லைட்டாக எண்ணெய் கசிஞ்சு வருது. நீங்கள் இடையில வந்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து கிளறி கிளறி விடுங்க. அப்போ தான் நல்லா இந்த கிரேவி வந்து நல்லா ட்ரை ஆகும். இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்தால் போடுங்க. நான் இதெல்லாம் ஆட் பண்ணுறப்ப நல்லா ஒரு ஜீரணமும் செஞ்சு விடும் கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு இதெல்லாம். இது இப்போ சாதத்துக்கு நீங்கள் வெறும் ரசம் வச்சுட்டு இந்த கிரேவி பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா மேட்ச் ஆகும். ரசம் சாதத்துக்கும் இதுக்கும் நல்லா செட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது பாருங்கள், இது எப்போ நல்லா இந்த கிரேவி வந்து சைடில் எல்லாம் நல்லா எண்ணெய் கசிஞ்சு வருதோ, இதில் பாருங்கள் நல்லா தெரியுது. இந்த எண்ணெய் கசிஞ்சு வர்றப்ப தான் உங்களுக்கு இந்த மாதிரி செமி கிரேவிக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டு வரும். எண்ணெய் கசிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க இதைய. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipes கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். நீங்கள் இந்த மாதிரி செமி கிரேவி பண்ணிட்டா வெறும் ரசத்துக்கும் இதுக்குமே சூப்பராக மேட்ச் ஆகும். ரொம்ப கிரேவியே இல்லாமல் பண்ணிங்கன்னா இது வந்து தொட்டுக்க தான் முடியும். இந்த அளவு செமி கிரேவியாக பண்ணிங்கன்னா நல்லா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம வேறு குழம்பு வைக்கணுன்ட்டுன்னு இல்லை. சாப்பிட்டு பார்த்துடலாம்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கரெக்டாக வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. Thank you friends.